Hello friends and families, welcome to Malathi Lottery Centre. So நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எப்போ வெயிட் பண்ணிட்டு இருந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கேரளா லாட்டரி திருவோணம் பம்பர், அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கிற திருவோணம் பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அட் ப்ரெசென்ட் வந்திருக்கு. பிஆர் நைன்டி நைன் பம்பரோட தொண்ணூத்தொம்பதாவது குழுக்கள் Thiruvonam bumper ticket. So so friends and families, இந்த ஓன திருவோணம் பம்பரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட ஒரு சின்ன விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நான் நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அண்ட் then காலுக்கும் இதே நம்பர் தான். ஸோ மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னோட சின்ன எனக்கு எனக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் இருக்குது. அந்த ரெக்வஸ்ட் என்னன்னா, மேக்ஸிமம் யாருமே பார்த்தீங்கன்னா உங்களோட டிக்கெட்ஸோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காகட்டும், இல்லை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், எப்படி உங்கள் டிக்கெட் உங்கள் கைக்கு வரும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மேக்ஸிமம் நீங்கள் கால் பண்ணுறதை தயவு செஞ்சு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அட் ப்ரெசென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பில் ரெண்டு ஒருத்தர் ரெண்டு பேர் நாங்கள் ரெண்டு பேர் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா ஒர்க்குமே நாங்கள் தான் பார்த்துட்டு இருக்கங்காட்டி மேக்ஸிமம் ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ண முடியாது. கண்டிப்பாக நான் அட்டன் பண்ணுவேன், பட் மேக்ஸிமம் அட்டன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் மூலியமா உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் சரி, எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், எந்த டவுட்டாக இருந்தாலுமே எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் மூலியமா ரெஸ்பான்ஸ் மெசேஜ் பண்ணுங்க. ஸோ நம்மளோட ஷாப்பே வேணா ஒரு சின்ன விசிட் போயிட்டு வந்துடலாம். நம்ம இந்த ஃபுல் ஷாப் விசிட் போயிட்டு வந்துட்டு நம்ம அந்த திருவோணம் பம்பரோட எழுபத்தஞ்சு கோடி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்லேருந்து லாஸ்ட் ப்ரைஸ் வரைக்கும் எப்படி கொடுக்குறாங்கன்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஷாப் விசிட் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஷாப்பு மாலதி லாட்ரி சென்டர். நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா பம்பர் டிக்கெட்டு மட்டும் இல்லாமல் வீக்லி டிக்கெட் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இந்த டிக்கெட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பம்பரோட சிங்கிள் டிக்கெட்ஸு, நம்மகிட்ட பம்பர் டிக்கெட்டு சிங்கிள் டிக்கெட்ஸ் இல்லாமல் பம்பரோட set tickets, weekly set tickets எல்லா டிக்கெட்ஸும் அவைலபிள் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறோம். நம்மளோட ஷாப் வந்து பார்த்திங்கன்னா அதாவது பார்டர்னு சொன்னப்போனால் ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, இந்த சைடு வந்து ஆப்போ லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா கேரளா வரும். லொக்கேஷன் நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. பொள்ளாச்சியிலேருந்து கோபாலபுரம் பஸ் ஏறி கோபாலபுரத்தில் இறங்கலாம். இல்லைனா பாலக்காடு பஸ் ஏறி கோபாலபுரம்ல இறங்குனீங்கன்னா செவிரில் கட்டினா ரெண்டாவது கடை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கடை தான். சின்ன சின்ன ஸ்டாண்டெலாம் தாண்டி வந்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஓணம் பம்பரோட செட்டு டிக்கெட்ஸு, அதாவது பத்து டிக்கெட் இருக்கும் ஒரே நம்பரில். இது வந்து சனிக்கிழமையோட டிக்கெட்டு காருண்யா, இதோட டிக்கெட்டோட ரேட்டு நாற்பது ரூபா, ஃபஸ்ட் ப்ரைஸ் எண்பது லட்சம். இது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா டிக்கெட்டு, ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எழுபது லட்சம். இந்த டிக்கெட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா தான். இது வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை வின் வின். இது இந்த டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை குழுக்கள் ஸ்ரீசக்தி, இதோட டிக்கெட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா, ஃபஸ்ட் ப்ரைஸ் எழுபத்தஞ்சு லட்சம். இது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை வீக்லி பம்பர் ஒரு கோடி ரூபா டிக்கெட். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் லாட்ரி, இதோட ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எண்பது லட்சம், டிக்கெட்டோட ரேட் நாற்பது ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா பிஆர் ஓணம் பம்பர் நைன்டி நைனோட குழுக்கள் திருவோணம் பம்பர் சிங்கிள் டிக்கெட்டு புக்குங்க. புக்குனா வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக கிளியராக சொல்ல போனால் அதாவது ஜீரோலேருந்து நைன் வரைக்கும், அதாவது லாஸ்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா எண்பதில் ஆரம்பித்து எண்பத்தொம்போதில் வரைக்கும் கண்டினியூஸாக வர மாதிரி சிங்கிள் டிக்கெட்டு புக்ஸு. ஒரு டிக்கெட் ஃபைவ் ஹண்ட்ரட்னா கண்டினியூஸாக சிங்கிள் டிக்கெட்ஸாக வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் பண்ணி எடுக்கக்கூடிய கஸ்டமருக்கு கண்டினியூஸாக இருக்க மாதிரி புக் அவைலபிள் இருக்குது நம்மகிட்ட. நீங்கள் நம்ம கடைக்கு கூட ஸ்ட்ரைட்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை வரீங்கன்னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒரு வாரம் டிக்கெட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா Thiruvonam bumper B R ninety nine குழுக்களோட டிக்கெட்டோட picture. இதே மாதிரி தான் இருக்கும் டிக்கெட்டு. லாஸ்ட் டைம் விட நல்லாவே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க.
ஸோ ப்ரைஸ் பெரிய ப்ரைஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்டோட மாடல் பிக்சர், டிக்கெட்டோட டிக்கெட்டோட ரேட் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். என்னைக்கு கொடுக்க போகிறாங்கன்னா ஒன்பதாம் தேதி பத்தாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி, ஒன்பதாம் தேதி அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டு மணிக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இந்த Thiruvonam bumper B R ninety nine ஒன்பதாம் தேதி பத்தாம் மாதம் கொடுக்குற டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எவ்வளோ டிக்கெட் பிரிண்ட் பண்ணுதுன்னா தொண்ணூறு லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணுது. ஒரு லட்சத்துலேருந்து ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் இருக்க நம்பர்ஸில் பத்து சீரியல் நம்ம கனெக்ட் பண்ணும்போது தொண்ணூறு லட்சம் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பிரிண்ட் பண்ணுது. ஸோ இந்த டிக்கெட்டோட குழுக்கள் ஒன்பதாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் டிக்கெட்டுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா இருபத்தஞ்சு கோடி தராங்க. அதாவது அந்த மிஷினில் அந்த ரெண்டு ரெண்டு பத்துக்கு சுற்றி பட்டன் ப்ரெஷர் ப்ரெஸ் பண்ணும்போது என்ன நம்பர் சுற்றி நிற்கிதோ அந்த நம்பர் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீரியலோட வரணும். ஒரே நம்பரில் பத்து டிக்கெட் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் ஒரு நம்பர் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இருபத்தஞ்சு கோடி தராங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சு கோடினாலும் central government state government tax போகிறதுக்கு உங்களுக்கு பதினேழு கோடி சொச்சம் வரும். கண்டிப்பாக பதினேழு கோடி சொச்சம் வரும். போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கோடி கொடுத்துருந்தாங்க, பதினஞ்சு கோடி எண்பத்தெட்டு லட்சம் சம்திங் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டீன் தௌசண்ட் பதினெட்டு பதினாறு கோடிக்கு மேலே கண்டிப்பாக வரும். நான் அப்புறம் சொல்லிடுறேன் என்ன விஷயம். இருபத்தஞ்சு கோடி மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ டேக்ஸ் எல்லாம் பற்றி போக போக அந்த மாதிரி வரும். ஸோ செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா ஒரு கோடி ஒரு கோடி வீதம் இருபது பேருக்கு தராங்க. ஸோ செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபது கோடி. அதாவது ஆல்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஃபர்ஸ்ட் ப்ரைஸுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரைஸும் வருது இருபது கோடி. ஆனால் என்ன பண்ணி கொடுக்குறாங்கன்னா இருபது டிக்கெட் தராங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் மாதிரி செகண்ட் ப்ரைஸ் இருபது டைம் ட்ரா பண்ணுவாங்க. ஸோ இருபது டைம் என்ன நம்பர் வருதோ அது சீரியலோடவும் வரணும். இருபது பேருக்கு தராங்க, ஒரு கோடி வீதம் இருபது கோடி. ரெண்டாவது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம். ஐம்பது லட்சம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிக்கெட் தராங்கன்னா இருபது டிக்கெட் தராங்க. ஸோ இருபது டிக்கெட் தரும்போது இருபது இருபது சான்சஸ் வரும். ஸோ இருபது பேருக்கு வரும். இருபது பேருக்கு வரும்போது அதோட டோட்டல் ப்ரைஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பத்து கோடி வரும். ஸோ மூணாவது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா என்ன வருதுன்னா அஞ்சு லட்ச ரூபா ப்ரைஸ். அஞ்சு லட்ச ரூபா ப்ரைஸ் எத்தனை சான்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து பத்து சான்ஸ் தராங்க. ஸோ அந்த பத்து பேருக்கு பத்து டிக்கெட் ஆகும். அதாவது தெளிவாக சொல்ல போனால் தொண்ணூறு லட்சம் டிக்கெட்ல பத்து டிக்கெட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா ப்ரைஸ். அதோட டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் வருது. ஸோ அஞ்சாவது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னா ரெண்டு லட்ச ரூபா ப்ரைஸ். ரெண்டு லட்ச ரூபா ப்ரைஸ் பத்து டிக்கெட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் சீரியலோட வரணும். ஸோ டோட்டல் ப்ரைஸ் அமௌண்ட் இருபது லட்சம். அதுக்கடுத்து ஆறாவது ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா. அதாவது ஐயாயிரம் ப்ரைஸ்னா உங்களுக்கு தெளிவாக சொல்ல போனோம்னா நீங்கள் வாங்கிருக்க டிக்கெட்டோட number one two three four five சிக்ஸ்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் இருக்க ஒன் டூங்கிறத கன்சிடர் பண்ணவே வேண்டாம். ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் அப்படி sorry three four five six அப்படின்ற லாஸ்ட் நாலு நம்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்சிடர் பண்ணால் போதும். அது ஃப்ரண்ட்ல எந்த நம்பர் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. லாஸ்ட் நாலு நம்பர் மட்டும் வந்தாலே உங்களுக்கு five thousand rupees price ticket பார்த்தீங்கன்னா கேரளா கவர்மெண்ட் லாட்டரி கொடுக்குது. ஸோ எவ்வளோ டிக்கெட் தராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் டிக்கெட் தராங்க. ஸோ ஆல்மோஸ்ட் அது எவ்வளோ வருதுன்னா இருபத்தி ஏழு கோடிக்கு மேலே வருது. அதாவது ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு இருபத்தஞ்சு கோடி வருது. அடுத்து அது வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸோட வரும். பட் இந்த சிக்ஸ்த் ப்ரைஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித டேக்ஸுமே கிடையாது. ஃபிஃப்த் ப்ரைஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் இருக்குது, thirty seven percent something tax இருக்குது. ஸோ சிக்ஸ்த் ப்ரைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ப்ரைஸ் ஐம்பத்தி நாலாயிரம் டிக்கெட்டுக்கு இருபத்தி ஏழு கோடி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அமௌண்ட் வருது. ஸோ அதுக்கு அடுத்து ஏழாவது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ப்ரைஸ். ரெண்டாயிரம் ப்ரைஸ் எவ்வளோ சான்சஸ் தராங்கன்னா எண்பத்தி ஓராயிரம் டிக்கெட்டுக்கு. ஸோ டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கோடியே இருபது லட்சம். பதினாறு கோடி இருபது லட்சம் பார்த்தீங்கன்னா ஏழாவது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருது. அதுக்கடுத்து எட்டாவது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோனா ஆயிரம் ரூபாய் ப்ரைஸ். அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ப்ரைஸ் தராங்க. ஸோ ஆயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு அது எவ்வளோ டிக்கெட்டுக்கு வந்து தராங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு டிக்கெட் தராங்க. ஸோ ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் டிக்கெட் ஆயிரம் ரூபாய் ப்ரைஸ் கணக்கு கணக்கு பண்ணும்போது பன்னெண்டு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பார்த்தீங்கன்னா எட்டாவது ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா வருது. அதுக்கடுத்து லாஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது ப்ரைஸ். ஒன்பதாவது ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா. ஸோ ஐநூறுரூவா ப்ரைஸ்க்கு ஐநூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா டிக்கெட்டுக்கு ஐநூறுரூவா ப்ரைஸ் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ அது எவ்வளோ டிக்கெட் தராங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி நானூறு டிக்கெட் தராங்க. நான் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி ஒரு தொண்ணூறு லட்சம் டிக்கெட் பிரிண்டிங்ல இவ்வளோ டிக்கெட் இவ்வளோ இவ்வளோ டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அமௌண்ட் வருது. ஸோ இதோட ஐநூறுரூவா ப்ரைஸ் டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு கோடியே எழுபத்தேழு லட்சம் வருது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஒரே நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து சீரியல் இருக்கும், பத்து டிக்கெட் பிரிண்ட் ஆயிருக்கும்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட்டுக்கு மட்டும் இருபத்தஞ்சு கோடி வரும். மீதி ஒன்பது டிக்கெட்டுக்கு சீரியல் வேற மாதிரி இருக்கும், பட் நம்பர் ஒரே இதாக இருக்கணும், ஒரே நம்பர் வந்திருக்கும். அந்த ஒன்பது பேருக்கு கவர்மெண்ட் என்ன கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுதல் பரிசா அஞ்சு லட்ச ரூபா தராங்க. ஸோ ஒன்பது டிக்கெட்டுக்கு அஞ்சு லட்சம் வீதம் நாற்பத்தஞ்சு லட்சம் வருது. ஸோ டோட்டலாக கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா B R ninety nine Thiruvonam bumper ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட குழுக்களில் எவ்வளோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுற கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே இருபத்தி சாரி நூற்றி இருபத்தஞ்சு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அமௌண்ட்டாக வருது. ஸோ இதையெல்லாம் தாண்டி எவ்வளோ டிக்கெட்ஸ் ப்ரைஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபது டிக்கெட் ப்ரைஸ் அமௌண்ட் ப்ரைஸ் வருது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரி திருவோணம் பம்பரோட ஃபுல் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ். நான் உங்களுக்கு தெளிவாக ஆல்மோஸ்ட் சொல்லியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். பட் உங்களுக்கு எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும் டவுட்டாக இருந்தாலுமே தாராளமாக என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் மூலியமாக நீங்கள் தெரிவிக்கலாம். அப்படி பண்ண முடியாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம், morning nine to night nine o'clock வரைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இந்த ஓணம் பம்பர் திருவோணம் பம்பர் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன ஒரு சின்ன ஒரு ஆசைன்னா நம்ம ஷாப் மூலிமா நம்ம கை மூலியமாக ஒரு கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகணுன்றது எனக்கு ஒரு சின்ன ஆசை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நான் எல்லாம் கிளியராக டீட்டெயில்ஸ் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலுமே தாராளமாக எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். உங்க நான் நான் எங்கிட்ட கொடுக்கக்கூடிய ப்ராமிஸ் என்னென்னா, டிக்கெட்டை உங்கள் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது என்னோட promise. So friends and families, எந்த டவுட்டாக இருந்தாலுமே தாராளமாக கால் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். எது எதாக இருந்தாலுமே நான் கண்டிப்பாக நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். நான் ஃப்ரீ டைமுக்கு கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.